என் அன்பு பிள்ளையே, பலர் உனக்கு போடும் தடைகள்தான் பெரும் வெற்றியாக மாறி உயர்வை தருகிறது. உனக்கு எதிராக பல திட்டங்கள் போட்டாலும் அனைத்தும் தவிடு பொடியாக்குவேன் என் அருளால். நான் உனக்கு கொடுத்த உறவுகளை நீ உன் உயிர் போல மதித்து பாதுகாத்தாய். ஆனாலும் சிலர் உன் நம்பிக்கையை புரிந்து கொள்ளாமல் உன் பாசத்தை பலவீனம் என்று நினைத்து துரோகம் செய்துவிட்டார்கள். உறவை மதித்தது உன் குறை அல்ல, அதை மதிக்க தெரியாததே அவர்களின் அறிவின் குறை. இந்த பிரபஞ்சம் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. உன் கண்ணீர், உன் அமைதி இழந்த இரவுகள், உன் மௌனமான பொறுமை எதுவுமே வீணாகாது. உன் கையில் இருந்த உறவுகள் உன்னிடமிருந்து விலகி இருந்தாலும் உன்னை நம்பி இருக்கும் உயிர்களை உனக்கு தந்திருக்கிறேன். இடத்தில் நான் நிற்பேன். உன் பக்கம் நின்று உன் மனதை காப்பேன். பழைய சிந்தனைக்கு இடம் கொடுக்காமல் உன் வாழ்வில் நடக்க வேண்டிய எல்லாவற்றையும் நல்லபடியாக சிந்தி. நீ எதை வேண்டுமென்று என்னிடம் மனதார விரும்பி கேட்கிறாயோ அதை கண்டிப்பாக நான் தருவேன். கலங்காமல் இரு. உனக்கு எப்பொழுது குழப்பம் வரும்போதெல்லாம் என் நாமத்தை கூறு. என்னிடம் முழுமையாக உன்னை ஒப்படைத்து விடு. உன் ஆசைகள் நிறைவேற தேவையான வழியை பயிற்சியையும் நான் உனக்கு அளிப்பேன். நம்பிக்கையோடு நட, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். துன்பம் வந்தபோதிலும் முருகனை இறுக்க பிடித்து கொண்டாய். அதனால் தான் இன்னும் என் கரம் பற்றி உன்னை இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியாக பார்க்க வைக்கிறேன். என்னை நம்பிய பிள்ளைகளுக்கு நான் செய்வது இதுதான். உன் வாழ்க்கையில் துன்பங்களும் துயரங்களும் வந்து போகலாம். அவை குடியிருக்க கூடாது. அதற்காகத்தான் உன் நெஞ்சில் குடியிருப்பவன் இந்த முருகன். உன் கண்ணீரையும் உன் துயரத்தையும் துடைத்து உனக்கு நிம்மதியையும் அமைதியையும் தந்து உனக்கு நல்வாழ்வு செய்வேன். என் அன்பு பிள்ளையே, நீ எதிர்பார்த்த தீர்வு உனக்கு கிடைக்கும் காலம் இதுவே. வழி தெரியாமல் தவித்து வந்தாய். அடுத்து எந்த பக்கம் நகர்வது என்று விடை தெரியாமல் இருந்த உனக்கு இனி வரும் காலம் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீ ஜெயமாக நிம்மதியுடன் நன்றாக வாழ்வாய். உன்னுடன் நான் இருப்பேன் என்றுமே. யாம் இருக்க பயமேன்? சரவணன் இருக்க.